கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் துதியும் உண்டாவதாக. மெய் தேவனை அறிந்த பிள்ளைகள், உண்மையிலேயே இவரை நமது எஜமானாக நாம் தெரிந்து கொண்டு என் எஜமானோடு ஒரு தனித்த உருவத்தை, உறவை நான் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சை எனக்குள் துளிர்விட வேண்டும் என்பதை படித்தோம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அப்படிப்பட்ட ஒரு உறவை ஏக்கத்தோடு தழுவிக்கொண்டீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தனித்து இருந்து சந்தித்திருக்கிறீர்களா? நேரம் எடுத்து மௌனமாயிருந்து அமர்ந்திருந்து சங்கீதக்காரன் சொன்னது போல அவரே தேவன், அவரே நமது எஜமான், நமது முன்னோடி அறிந்திருக்கிறோமா? எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த ஆண்டவர் நம்மை குறித்து செல்லமாக உரிமை கொண்டாடுவதை வேதத்தில் அநேக இடத்துல பார்க்க முடியும். ஒரு வசனத்தை பார்த்துருவோமா? நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் முதல் வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். எப்படி உரிமை கொண்டாடுறாரு பாருங்க. இந்த எஜமான என்னுடைய எஜமான் என்று நான் ஏற்று அரவணைத்து கொள்ளும் பொழுது அவர் சொல்றாரு, உன்னைய பேர் சொல்லி நான் கூப்பிட்டுருக்கேன்ப்பா, நீ ஏன் பிள்ளைப்பா. இந்த அழைப்பின் சத்தம் நமக்கு கேட்டிருக்குதா? இயேசு கிறிஸ்துவின் சீடனாக இருக்கிறவன் அவரை முழுமையாக தனிப்பட்ட விதத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பது முதல் பாடம். அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு அவருடைய அழைப்பின் சத்தம் கேட்கணும், கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேக்குதா? உன்னை பேர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லி உரிமை கொண்டாடுகிறாரே. என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கிறோமா? இப்போ என்னை பேர் சொல்லி அழைத்தேன் அப்படின்னா, செல்வன் நீ என் பிள்ளை. ஏங்க இப்படி ஒரு ஆண்டவர் இருக்கிறாரு, அந்த சத்தம் எனக்கு கேட்குதா? இல்லை உங்கள் பேரை சொல்லி ஒருவேளை சுஷீலா நீ ஏன் பிள்ளை, நான் உன்னை அழைச்சிருக்கிறேன், கேட்குதா நமக்கு? ஆண்டவருடைய சத்தம் அவருடைய வார்த்தைகளின் வழியாக, அவருடைய ஊழியக்காரர்களின் வழியாக, நமது சிந்தனைகளின் வழியாக, இயற்கையின் வழியாக, பரிசுத்த ஆவியானவரின் வழியாக, ஜெபத்தின் வாயிலாக, தீர்க்க தரிசனங்களின் வாயிலாக எத்தனை அழைப்பு வந்திருக்கிறது. இன்னும் அந்த வேதனையான வசனம் இருக்கத்தானே செய்யுது. வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தில் ஆண்டவர் சொல்ற, இதோ வாசற்படியிலிருந்து நான் தட்டுறேன், கேட்கலையே.
ரொம்ப வேதனையோடு சொல்றார், எவன் ஒருவன் என் சத்தத்தை கேட்டு, அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கேட்காம இருக்கிறோம் நிறைய பேர். கேட்டா இது ஆண்டவருடைய சத்தங்கிறது தெரியும் நமக்கு. ஏன்னா அவர் அறிந்தோம் அப்படின்னு சொன்னா அவர் அழைப்பு நிச்சயம் நமக்கு கேட்கும். மகனே மகளே, நீ என்னுடையவள், நான் உன்னை பேர் சொல்லி அழைத்த, நீ பயப்படாதுன்னு சொல்லும் பொழுது என்னுடைய பயம் எல்லாம் ஓடி போகணுமே. இன்னைக்கு எவ்வளோ காரியங்களை குறித்து நான் பயந்து போயிருக்கிறேன். கிறிஸ்தவன் தான், ஏழாம் நாள் அட்வந்து கிறிஸ்தவன் தான், இந்த தேவனை அறிஞ்சவன் சொல்கிறவன் தான் நான். ஆனால் எத்தனை காரியங்களை நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன். ஆனால் அந்த ஆண்டவர் சொல்ல, நீ பயப்படாத, நீ கலங்காத, நீ திகைக்காத, நான் உன் தேவன். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, நீ ஏன் பிள்ளைப்பா, நான் உன்னை மீட்டு கொண்டேன், அழிவுக்குள்ளவன் அல்ல நீ என்று சொல்கிறாரே. அவரை அறிந்திருக்கிறேன் என்பது உண்மை என்றால் அவருடைய சத்தமும் எனக்கு தொனித்து கொண்டே இருக்க வேண்டுமே. நம்பிக்கை இல்லாத ஒரு வாழ்க்கை எங்கிருந்து ஐயா வருது நமக்கு? பயப்படுகின்ற ஒரு நிலை ஏன் ஏற்படுது நமக்கு? கவலை, வருத்தம், ஏமாற்றம், கோபம், எரிச்சல், பகை, பிரிவு, இது எல்லாத்துக்கும் காரணம் ஏதோ ஒரு இடத்துல நம்ம அலக்களிக்கப்படுறோம். ஆனால் இந்த சத்தம் கேட்டுச்சுன்னா அலக்களிக்கப்பட மாட்டோம். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நிம்மதியாக நம்மளால் நிற்க முடியும். ஆனால் கேட்குதா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சொந்தம் கொண்டாடுகிற இந்த ஆண்டவர் இன்னொரு காரியத்தையும் சொல்லியிருக்கார். அதையும் வாஸ்துறோமே, அதையும் வாஸ்துறோம். ஒன்று பேதுருவின் புஸ்தகம் இரண்டு ஒன்பது. இந்த அழைக்கிற தேவன் நம்மளை என்னன்னு சொல்றார் பாருங்க. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளிநிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமுமாய் இருக்கிறீர்கள். ஆண்டவரே, இப்படிப்பட்ட ஒரு அழைப்புக்கா நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். எப்படி சொந்தம் கொண்டாடுறார் பாருங்க. பேர் சொல்லி அழைத்த நீ ஏன் பிள்ளை, நீ என் சொந்த ஜனம், நீ ஒரு ராஜரீக கூட்டம், நீ ஒரு விசேஷித்த மனுஷன். உன்னை அந்தகார இருளிலிருந்து அழைத்த என்னுடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நான் உன்னை பேர் சொல்லி அழைச்சிருக்கிறேன். ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கிறோமே, ஒண்ணுமே செய்யாம. ஆனா அவரை தெரியும்னு சொல்றோம், பொய் தானே?
அவரை அறிந்திருக்கிற பிள்ளைகள் அவர் சத்தத்துக்கு செவி கொடுப்பார்கள். இயேசுவானவர் சொன்னார், என் ஆட்டுக்கு என் சத்தம் கேட்கும். ஆடு மேய்ப்பர்கள் பார்த்துருக்கிறீங்களா? நான் ரசிச்சிருக்கிறேங்க. கிராமப்புறங்களில் ஒரு மாதிரி சத்தம் போடுங்க, ஏய் அப்படி சத்தம் கொடுப்பாங்க. அந்த ஆடுகளுக்கு அவர் மேய்ப்பனுடைய சத்தம் புரியும். பக்கத்தில் போகிறவங்க யாராவது அதே மாதிரி இமிட்டேட் மிமிக்ரை பண்ணி சத்தத்தை கொடுத்தாலும் அந்த ஆடு அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காது. ஏன்னா அவர்கள் அந்நியர்கள் என்பது அந்த ஆட்டுக்கு தெரியும். எங்க ஒரு விலங்குக்கு இருக்கிற புத்திசாலித்தனம் நமக்கு இல்லையா? மேய்ப்பனுடைய சத்தம் கேட்கலையே நமக்கு. கேட்டால் எப்படிப்பா இப்படி வாழ்வோம் நம்ம? எப்படி இப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம பேசுவோம்? எப்படி நம்முடைய சகோதர சகோதரிகளை இப்படி நடத்துவோம்? எப்படி எவ்வளோ அழகா சொல்லி இருக்கிறார். உன்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த, அதாவது பாவ இருளிலிருந்து சத்திய வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த அந்த எஜமானுடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன். அப்போ அந்த எஜமான சரியா தெரிஞ்சிருந்தா என்னுடைய நிலைப்பாடு எனக்கு தெளிவாகும். நான் யாரோ அப்படின்னு நினைக்க வேண்டிய வேலை கிடையாது. எனக்கு பணம் இல்லை, அந்தஸ்து இல்லை, அதிகாரம் இல்லை, கல்வி தகுதி இல்லை, இது எதுவுமே தேவையில்லைங்க ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறதுக்கு. நம்மளா நினச்சிக்கிறோம், நம்மளா நினச்சிக்கிறோம் இப்படி இருந்தால் நமக்கு பெரிய இடம் கிடைக்கணும். ஒன்றும் கிடைக்காது. அவரை அறிந்திருக்கிறவர்கள் அவர் யார், என்ன எதிர்பார்க்கிறாரு, அவர் விருப்பம் என்ன, அவருடைய வெறுப்பு என்ன, எல்லாம் தெளிவாக தெரியும். தெரிந்திருக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய அழைப்பின் சத்தம் நிச்சயமாக கேட்கணும். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக கூட்டம், எப்படி ஒரு இடத்துல வச்சிருக்கார் பாருங்க. ஒரு விசேஷித்த ஜனம், ஒரு பரிசுத்த ஜாதி. யாரு? அவரால் அழைக்கப்பட்டவங்க. அவர் தெரிஞ்சாதான் அவர் அழைப்பு நம்ம காதில் விழும். இல்லைன்னா அந்த வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரம் முடியும் பொழுது, அந்த மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் முடியும் பொழுது ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த ஊழிய அழைப்பு நம்ம எல்லாரும் படிச்சிருக்கிறோம். மத்தேயு இருபத்தி எட்டில் கடைசி ரெண்டு வசனங்கள் இயேசுவானவர் நேர சொல்றார், ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். கேட்டிருக்க அந்த சத்தம்? நானும் நிறைய நாள் நினச்சேன், இதெல்லாம் பேர் சொல்லி அழைக்கப்பட்ட ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புன்னு. இல்லைங்க, அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் பின்னே வர வேண்டும், அவருடைய சீடர்களாக இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிற எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டு இருக்கிற அழைப்பு.
வீட்டில் அடைந்து கிடப்பதற்கல்ல, இந்த உலகம் நமக்கு வைத்திருக்கிற அந்த கோட்டைக்குள் இருப்பதற்காக இல்லை, புறப்பட்டு போவதற்காக, அவருக்கென்று பணிவிடைகளை செய்வதற்காக, நாம் அறிந்த இந்த சத்தியத்தை பிறருக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக. ஒரு நல்ல சீடனுடைய வேலை தானுங்க. சீடர்கள் இல்லையா, ஆசாரியர்கள், ஆசிரியர்கள், ஆசான்கள், சிஷ்யர்கள், குரு சிஷ்யன், ஆசான் மாணாக்கன். நமது ஆசான் யாரு? யாரு நம்முடைய அறிவு திறமையா கையாண்டுகிட்டு இருக்கிறது? யார் எனக்கு பாடங்கள் சொல்லி கொடுக்கிறது? உலகமா, தேவனா, பிசாசா, இயேசுவானவரா? இந்த கேள்விக்கு பதில் நம்ம கண்டுபிடிச்சாகணும். அந்த அழைப்பின் சத்தம் கேட்குதா? புறப்பட்டு போங்கன்னு சொல்லி இருக்கிறாரு, அதற்காக அழைக்கப்பட்டு இருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாரு, கேட்குதா? ரெண்டு வேலைக்காரங்களை பற்றி ஒரு கதை படிச்சிருக்கேன், சொல்லணும்னு விரும்புகிறேன் நான். இந்த வேலைக்காரங்க நல்ல வேலைக்காரங்க. அந்த பணக்கார எஜமானுக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்க ரெண்டு வேலைக்கார, ரொம்ப சுறுசுறுப்பான வேலைக்காரர்கள். அதனால் ஒரு நாள் திடீர்னு வந்து வேலை டைமில் சொன்னாராம், எஜமான் சொன்னாராம், எப்பா நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எஜமானுடைய காரில் கூட்டிகிட்டு போனார். இந்த ரெண்டு வேலைக்காரங்களுக்கும் ஒன்றும் புரியலை. ஆனால் எஜமான் கூப்பிட்டாரே, அதனால் போயிருக்கிறாங்க. அப்போ போகிற வழியிலெல்லாம் இவங்க யோசித்துக்கிட்டே போகிறாங்க, எங்கே கூப்பிட்டு போகிறாரு, எதுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு? அவர் ரொம்ப தூரம் ஊர் ஊரெல்லாம் தாண்டி, ஊர் எல்லையெல்லாம் தாண்டி, மலைப்பகுதியெல்லாம் தாண்டி காடுக்குள்ளே போயிடுறாரு. போய் ஒரு சின்ன மலை பிரதேசம் மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ஒரு வனம் பகுதி, காட்டுத்தனமாக செடி கொடி வளர்ந்து கிடக்கு. அந்த இடத்துல போய் காரை நிறுத்துறார். நிறுத்திட்டு சொன்னார் அந்த வேலைக்காரங்கிட்ட, எப்பா நீங்கள் ரெண்டு பேரும் நான் பிரித்து தெரிந்து கொண்ட வேலைக்காரங்க, எனக்காக நீங்கள் பல வருஷம் வேலை செஞ்சுருக்கீங்க, உங்கள் வேலைகளை பார்த்துருக்கேன், அற்புதமாக செய்வீங்க. எனக்கு இந்த வேலையை நீங்கள் தான் செஞ்சு கொடுக்கணும், வேறு யார்ட்டையும் கொடுக்க விருப்பப்படல. இந்த இடத்த நீங்கள் பண்படுத்தணும், அந்த பொறுப்பு உங்களுக்கு. நாளையிலேருந்து உங்களுக்கு வேலை இங்கே மாதந்தோறும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பளம் கிடைச்சிரும், ஊதியம் கிடைச்சிரும், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் இங்கே தான் வேலை, நீங்கள் திட்டம் போட்டு என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ செய்யுங்க அப்படின்னு விட்டுட்டு போயிட்டார். இந்த ரெண்டு ப வேலைக்காரங்களும் நல்ல நண்பர்கள், பேசுகிறாங்க, என்ன ஐயா செய்கிறது? அப்போ எஜமான் கிளம்புற டைமில் ஒரு வேலைக்காரன் சொன்னால், ஐயா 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 ஒரு நிமிஷம், ஒரு சில காரியங்களை உங்கள்கிட்ட சொல்லி நாங்கள் தீர்மானம் பண்ணிடுறோம். எஜமான் சொல்லுங்கப்பா அப்படின்னாராம். உடனே அவன் சொன்னானா, ஐயா இந்த இடத்த பிரித்து கொடுத்துருங்க எங்களுக்கு, எனக்கு ஒரு பகுதி, என் நண்பனுக்கு ஒரு பகுதி.
ரெண்டு பேரில் யார் நல்லா செய்கிறோன்னு ஒரு நல்ல போட்டி மனப்பான்மை இருக்கும், செய்வோம். எஜமானுக்கு அந்த ஐடியா நல்லா பட்டிருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டார். அப்போ இந்த ஒரு வேலைக்காரன் தான் பேசிக்கிட்டே இருக்கிறான். உடனே எஜமான் கேட்டார், எப்படி பிரிக்கலாம் அப்படின்னாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க, ஒரு சமவெளி இருந்துச்சு, ஒரு பாலடைஞ்ச சின்ன அறை ஒன்று இருந்துச்சு. அப்படின்னா எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்பு யாரோ அங்கே இருந்திருக்கிறாங்க. இதை இந்த வேலைக்காரங்க பார்த்துருக்கிறாங்க. அப்போ அந்த முத வேலைக்காரன் சொன்னான்னா, ஐயா இந்த சமவெளி இருக்கிற இடத்த நான் எடுத்துக்கிறேன், அந்த மேடு பகுதியை நண்பன் எடுத்துக்கிடட்டும் அப்படின்னா. உன்னை எஜமான் அந்த சகோதரனை பார்த்தாரு. அவன் புன் சிரிப்போட சொன்னா, ஐயா எதுனாலும் சரியா, நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன். பிரிக்கப்பட்டது. இதை எஜமான் போயிட்டார். இப்போ இவனை ரெண்டு பேரும் கொஞ்சம் இந்த இடத்தெல்லாம் பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு இந்த அறையை வந்து மெதுவாக ரொம்ப கவனமாக, ஏன்னா பாம்பு இருக்கலாம், பூச்சிகள் இருக்கலாம், அந்த ஒட்டடை எல்லாம் நீக்கிட்டு கொடிகளெல்லாம் நீக்கிட்டு அந்த ரூம்குள்ளே எட்டி பார்த்தா அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு மோட்ரு ஒன்று இருக்குது. உடனே சரி இது வேலை செய்தான்னு பார்ப்போமே அப்படின்னு பார்த்தா அந்த மோட்டர் ரூம் பக்கத்துலேயே ஒரு தொட்டி இருக்குது. அந்த தொட்டி ஃபுல்லாக புதர் மண்டி கிடக்கு. உடனே இவங்க ரெண்டு பேரும் அந்த தொட்டியை முதல்ல சுத்தம் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க. அதை தொட்டியை நல்லா சுத்தம் பண்ணிட்டாங்க. பார்த்தாங்க அந்த தொட்டி பக்கத்தில் ஒரு மோட்டர் இருக்குது. உடனே எல்லாத்தையும் செலிவு பண்ணிவிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் பார்த்து இந்த மோட்ரு வேலை செய்தான்னு பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லி மோட்டரை ஆன் பண்ணியிருக்கிறாங்க. தண்ணீர் வந்தது. அப்போ இந்த முதல்ல இந்த பிரிவை ஏற்படுத்துகிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ மோட்டர் இருக்குது, கரண்ட் இருக்குது, தண்ணி வருது, தொட்டி இருக்குது. அப்போ ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்க, நல்லா தொட்டி தண்ணி இருக்கப்பா, நம்ம குளிக்கிறதுக்கும் சரி, நம்ம வேலைகளை செய்கிறதுக்கும் சரி, குடிக்கிறதுக்கும் சரி நல்ல தண்ணி இருக்குது, இனி நம்ம வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போயிட்டு அடுத்த நாள் அவங்க கருவியெல்லாம் கொண்டு வந்து வேலையை ஆரம்பித்தாங்க. சுத்தம் செய்ய ஆரம்பித்தாங்க. அவரவருடைய பகுதியை சுத்தம் பண்ண ஆரம்பித்தாங்க. இடம்லாம் சுத்தமாச்சு, புதரெல்லாம் நீக்கப்பட்டது, எல்லாம் வெட்டப்பட்டு கொத்தி விடப்பட்டு பண்படுத்தப்பட்டு நிலம் ரெடி ஆயிட்டு. இந்த நிலத்தை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்தாங்க. எஜமான் விட்டுட்டு போயிட்டார், வேற ஒன்றும் சொல்லலை. ஆனால் ரெண்டு பேரும் யோசித்து பார்த்தாங்க, சரி இது நல்ல பூமி மாதிரி தெரியுது, விளைச்சலுக்கு நல்லா இருக்கும் போல இருக்குது, காய்கறிகள் பயிரிடுவோம் பயிரிடுவோம். ரெண்டு பேரும் ஒரே திட்டம் தான், காய்கறிகள் பயிரிடுவோம், ரைட். ரெண்டு பேரும் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. வேலையை ஆரம்பித்து விதையெல்லாம் கொண்டு வந்து அவங்க போட்டு இப்போ தண்ணி ஊற்றுறோம் பாருங்க. இப்போ சங்கடம் ஆரம்பிக்குது. ரெண்டாவது வேலைக்காரனுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா தண்ணியை மோந்து மேலே வரைக்கும் ஏறி போகணும். இவனுக்கு சமபூமி ரொம்ப லெகுவாக ஊற்றுற மாதிரி ஆயிட்டு. ஆனால் ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, தண்ணி மோந்து ஊற்றுறதுக்குன்னு இந்த டயர் இருக்கு இல்லையா, லாரி டயரில் நம்ம நம்ம பார்த்துருப்போம், அந்த டியூபை வெட்டி அதை பாதி பாதியாக வெட்டி கயிறு போட்டு கெட்டி அதை ஒரு மூங்கில்ல ரெண்டு பக்கமும் கட்டிட்டாங்க. அந்த டயர் தான் தண்ணி எடுப்பதற்கு. அப்படி தண்ணி மோந்துருவாங்க, தோலில் அந்த மூங்கில வச்சு தூக்கிட்டு போவாங்க. பார்த்துருக்குறோம், நம்ம ஊர்களெல்லாம் பார்த்துருக்குறோம். ரெண்டு பேர் செய்ய ஆரம்பித்தாங்க, விதைகள் முளைக்க ஆரம்பிச்சிச்சு, அழகாக வளர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த முதல் வேலைக்காரன் இருக்கான் பாருங்க, அவன் என்ன நினச்சிருந்தான் அப்படின்னா, இந்த ரெண்டாவது வேலைக்காரனோட இவன் வேலை நல்லா இருக்கும்னு நினச்சிருந்தான். ஏன்னா இவனும் நல்ல வேலைக்காரன் தான். ஆனால் போகிற போக்க பார்த்தா அவன் சலிக்காமல் வேலை செய்கிறத பார்த்தோன்னே இவனுக்குள்ளே இருந்த அந்த நல்ல எண்ணங்கள் மெதுவாக மறைய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அவனை பார்க்க ஆரம்பிச்சான். ஆனால் அந்த வேலைக்காரன் அவன் மனசுக்குள்ளே இருந்ததெல்லாம் ஒன்றே ஒன்று தான், எஜமான் சொல்லியிருக்கார், எஜமான் சொல்லியிருக்கார், எஜமான் சொல்லியிருக்கார். அவன் வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். செடியெலாம் நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு, பூக்க ஆரம்பிச்சிட்டு. எஜமான் வந்துட்டாருன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி சொல்லிடுவாரு. அதுலேயும் அவன் மேடாக இருக்கிற இடங்கிறதுனால எஜமான் ஒருவேளை அவனை அதிகமாக பாராட்டிட்டா. இப்போ இந்த நட்பு நல்ல எண்ணங்கள் இருந்த இடத்துல பொறாமை வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொறாமை ஒரு நாச செய்தியை கொண்டு வந்துச்சு. அன்னைக்கு ராத்திரி இந்த மொதல் வேலைக்காரன் என்ன செஞ்சிருக்கிறான், இருட்டோடு இருட்டு அந்த இடத்துக்கு வந்து அவனுடைய நண்பனுடைய அந்த தண்ணி தூக்குற டயர் பை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு டயர்லையும் ஓட்டையை போட்டு விட்டான். விட்டு போயிட்டான். அடுத்த நாள் ரெண்டு பேரும் வந்தாங்க, தண்ணி ஊற்றுற வேலையை ஆரம்பித்தாங்க. அந்த ரெண்டாவது சகோதரன் தண்ணி மோந்துட்டு மேலே ஏறி போக போக அங்கே மேலே போய் பார்த்தா கொஞ்சோண்டு தண்ணி தான் இருக்கும். என்னடா இது, எல்லா நாளும் நம்ம தூக்கமும் ஃபுல்லாக வரும், நீ கொஞ்சோண்டு இருக்குன்னு அதிர்ச்சி அடைஞ்சவனுக்கு அந்த ரெண்டு ஓட்டையை பார்த்துறோம், ரெண்டு துவாரத்தை பார்த்துறோம். துவாரம் போட்டிருந்தா யாராக இருக்கும் தெரியும். ஆனால் அவனுக்கு அந்த கவலை இல்லை. அவன் மனசு ஃபுல்லாக எஜமான் சொல்லி இருக்கிறார், எஜமானுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும். அதனால் அவன்கிட்ட போய் சண்டைக்கு போகல, அவன் அவனை பற்றி குறை சொல்லிக்கிட்டு இருக்கலை, யார்கிட்டையாவது போய் இந்த மாதிரி அவன் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லலை, எஜமான்ட்டையும் சொல்லலை. சரி, அன் ஐம்பது முறை நடக்கணும் அப்படின்னா நூறு முறை நடந்துக்கிறேன் நான் அப்படின்னு வேலையாகும். இவனுக்கு அந்த பொறாமை தீமை எண்ணம் இப்போ வெறுப்பாக மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இவனுடைய எண்ணம் ஒன்று தான், எஜமான் எஜமான் கூப்பிட்டுருக்கார், எஜமான் கொடுத்துருக்கிறார், எஜமான் சொல்லி இருக்கிறார். அப்போ ஒரு நாள் ராத்திரி இந்த ரெண்டாவது வேலைக்கார மனசில் ஒரு யோசனை வந்துச்சு, என்னதான் நம்ம நண்பன் செஞ்சாலும் அவன் நம்ம நண்பன் தானே, அவன் செய்யட்டும், அவன் செஞ்சதையே நம்ம எஜமானுக்கு சந்தோஷமாக மாற்றி காட்டுவான்னு சொல்லி அவன் ஒரு திட்டம் போட்டு அன்னைக்கு ராத்திரி அவன் வந்திருக்கிறான் தனியாக இந்த இடத்துக்கு, தீமை செய்வதற்கல்ல. இவன் தினம் இந்த தண்ணி பையை தூக்கிட்டு போகும்போது அந்த ரெண்டு ஓட்டை வழியை தண்ணி விழுந்துக்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அவன் பாதை அந்த மேட்டு ஏறி போகிற பாதை நெடுக ரெண்டு சென்ட் தண்ணி விழுது. அது ஏன் வீணாக போகணும்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி இவன் பூச்செடி விதைகளை கொண்டு வந்து அந்த இரண்டு தண்ணி விழுகிற வழியில் அப்படியே போட்டு விட்டான்.
இது இந்த முதல் வேலைக்காரனுக்கு தெரியாது. இரண்டாவது வேலைக்காரன் வழக்கம் போல் வருவான், அந்த ஓட்டப்பையில் தண்ணியை தூக்கிட்டு போவான், வேர்க்க வேர்க்க வேலை செய்வான். அது இந்த விதைகளில் விழுந்து இதெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிச்சு. இதெல்லாம் முளைச்சி பூக்க ஆரம்பித்தோடனே அந்த பாதைக்கு ஒரு அழகு, பல வர்ண பூக்கள், தோட்டங்கள் விளைய ஆரம்பித்திருந்தது, நல்ல காய்கறிகள். இந்த முதல் வேலைக்காரன் நல்லா ஞாபகம் வச்சுடுங்க, நல்ல நண்பனாக இருந்தான், இப்போ பகையாளி மாதிரி, வெறுப்பு, பொறாமை, வேற என்ன செய்யலாம் இவனுக்கு அப்படிங்கிற எண்ணம், இதுதான் அவன் மனதில் இருக்குது. வேலைகளை விட்டுட்டு விட்டுட்டு இப்போ அவன் வேலையில் கவனம் இல்லை, அவன் வேலையில் விட்டுட்டு இவனையே பார்க்கறது, என்ன குற்றம் கண்டுபிடிக்கலாம். இவனுக்கு ரெண்டாம் வேலைக்காரனுக்கு அதெல்லாம் கவனத்திலே கிடையாது. அவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான், அவன் இடத்த சுத்தம் பண்ணுறான், செடிக்கு உரம் போடுறான், பாதுகாக்கிறான். எஜமான் வந்துட்டார். திடீர்னு ஒரு நாள் எஜமான் வந்துட்டார். மொதல் வேலைக்காரனை பார்க்குறாரு. ஏன்னா சமபூமியில் அவன் தானே இருக்கிறான். அவனை பார்க்குறாரு, அவன் தோட்டத்தை பார்க்குறாரு. எஜமானுக்கு சந்தோஷம், ஏன்னா காடு மாதிரி கிடந்துச்சு, இப்போ சுத்தமாக இருக்குது, நல்ல காய்கறிகள்லாம் விளைய ஆரம்பிச்சிருக்கு. அவனையும் பாராட்டினாரு, வெரி குட் அப்பா, சூப்பர் ஆக்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவனையும் பாராட்டியிருக்கார். ஆனால் அவன் மனசு சந்தோஷப்படலை. ஏய் எங்கே உன் நண்பன் எங்க அப்படின்னா மேலே போ வா அப்படின்னு சொல்லி அந்த அறையை தாண்டி வந்த எஜமானுக்கு அப்படியே பூரிச்சு போச்சு. பூக்கள் எப்படா ஷே என்ன காடாக இருந்த இடம் இவ்வளோ அழகாக இருக்குது. ஏறி மேலே போய் பார்க்குறாரு, அந்த வேலைக்காரனை காணவே காணோம். டேய் எங்கடா தம்பி எங்கப்பா இருக்கிற கூப்பிட்றாரு. அவன் வேலை செஞ்சுட்டு செடிக்குள்ளேருந்து எல்லாம் சுத்தம் பண்ணி வேர்வையோடு அழுக்கோடு எழும்புறான். நல்லா ஞாபகம் வச்சுடுங்க, ஒருத்தன் அப்படியே ஜம்முன்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தான், இன்னொருத்தன் புழுதியில் புரண்டு சகதியாக எழும்புறான். ஐயா வந்துட்டீங்களா ஐயா, ஐயா மன்னிக்கணும் ஐயா அப்படின்னு சொல்கிறான். எஜமான் பார்த்தாரு. எஜமானுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ரெண்டு வேலைக்காரங்களுக்கு வித்தியாசம் புரிஞ்சு, யாருக்கு அவர் சத்தம் உண்மையிலே கேட்டுச்சு புரிஞ்சிருச்சு அவருக்கு. எதற்காக அழைத்தோம், யார் உண்மையாக இருந்தது புரிஞ்சிருச்சு. அதனால் எஜமான் பார்த்தாரு. முதல் வாக்கியத்தில் சொன்னார், ரெண்டு பேருக்கும் என் பாராட்டுகள், நல்லா செஞ்சிருக்கிறீங்க. ஆனால் ஆனால் எனக்கு சில காரியங்கள் தெளிவாக இருக்குது. உங்கள் ரெண்டு பேரில் இந்த ரெண்டாவது வேலைக்காரன் தான் வேலையை நல்லா செஞ்சுருக்கிறான், சரியாக செஞ்சுருக்கிறான். அடுத்த சகோதரன் பார்த்து சொன்னார், எப்பா நீ ஒரு நல்ல வேலைக்காரன் தான், ஆனால் உன் மனசு எங்கேயோ தடுமாறி இருக்குது, உன் எண்ணங்கள் வேற எங்கேயோ போயிருச்சு. எஜமான், எஜமானுடைய சத்தம், எஜமானுடைய அழைப்பு அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு இருக்கலை. உனக்கு உன் சுய முக்கியமாக போச்சு.
அதனால் நீ நிறைய காரியங்கள் தவறாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னு எனக்கு தோணுது. அவன் அப்படி இல்லை அப்படின்னு அந்த வேலைக்காரன்ட்ட கேட்டார், என்ன உனக்கு எப்படி அந்த பூச்செடி ஐடியா வந்துச்சு? ரெண்டு பேரும் காய் தோட்டம் போட்டுக்கிங்க விடு, இந்த பூச்செடி ஐடியா எப்படி வந்துச்சு? அப்போ அந்த வேலைக்காரன் சொன்னானா, ஐயா தெரியல, நான் தண்ணி தூக்கிட்டு போகிற பையில் ரெண்டு ஓட்டை இருந்துச்சியா, அந்த தண்ணி வீணாக போகக்கூடாதுங்கிறதுனால பூச்செடி விதைகளை போட்டு இது தானாக வளர்ந்துச்சியா, நான் கஷ்டப்படல, தானாக வளர்ந்துச்சு அப்படின்னு. எஜமானுக்கு தெரிஞ்சிச்சு அந்த பையில் ஓட்டை போட்டது இந்த வேலைக்காரன் தான் அப்படின்னு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த நல்ல எஜமான் இரண்டாவது வேலைக்காரனை பார்த்து உங்கள் ரெண்டு பேர் ரெண்டு வேலைக்காரட்டையும் சொன்னார், உங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த இடத்த சொந்தமாக்கி உங்களை எஜமானாக்கணும்னு சொல்லி தான் நான் ஆசைப்பட்டிருந்தேன். ஆனால் இப்போ தெளிவாயிருச்சுப்பா, உண்மையிலேயே என்னுடைய சத்தத்தை கேட்டு என் ஆசையை உணர்ந்து என்ன எதிர்பார்க்குறேங்கிறத நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு நினச்ச வேலைக்காரன் தானே ரொம்ப நல்ல வேலைக்காரன். அப்படி பார்க்கும் பொழுது இந்த இரண்டாவது வேலைக்காரன் தான் சூப்பர் வேலைக்காரன். அவனுக்கு முழு நிலத்தையும் நான் கொடுக்க போகிறேன், உன்னை நான் விளக்க மாட்டேன், நீ இன்னும் என் வேலைக்காரன் தான், உன்னை மறுபடியும் பழைய வேலைக்கு கூட்டு போயிடுவேன், இனிமேல் இப்படி வாழாத, உண்மையாக இருக்க கற்றுக்கொள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அழைக்கப்பட்டு இருக்கிறோமே, எஜமானை அறிந்திருக்கிற நாம் அவருடைய விருப்பத்திற்கு நேராக இருக்கிறோமா? எவ்வளோ நேரம் செலவு பண்ணுறோம்ல மற்றவங்களுடைய குறைகளை பார்க்குறதுக்கு, கோல் சொல்கிறதுக்கு, மற்றவங்களை இழிவாக பேசுகிறதுக்கு. வேணாங்க. நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் அழைப்பை கொடுத்திருக்கிறார். அவர் வருகை சமீபமாய் இருக்கிறது. செய்து முடிக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. விசேஷ ஜனம், அவருடைய பரிசுத்த ஜாதி, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். இந்த எஜமானுடைய சீடனாக நான் இருக்க முற்படுவேன் என்றால் என்னுடைய முழு கவனமும் அவர் சித்தத்தை நிறைவேற வேண்டியது மட்டும்தான். வேற ஆசைகள், வேற எண்ணங்கள், கோபங்கள் வரக்கூடாது. ஜெபம் செய்வோமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய எஜமானராக நீர் இருப்பதனால நாங்கள் உண்மையிலேயே கொடுத்து வைத்தவர்கள். ஆனால் எங்களிடத்தில் குறைகள் உண்டு சுவாமி, பலவீனங்கள் உண்டு ஆண்டவரே. நாங்கள் பூரணமானவர்கள் அல்ல. ஆனால் எங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் என்னன்னா, நாங்கள் பூரணமில்லை என்பது உங்களுக்கு தெரியும். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறீங்க. எங்களை மன்னிக்கிறதுக்கு சித்தம் கொண்டிருக்கிறீங்க, தயை பெருத்து இருக்கிறீங்க. எங்களுடைய அலங்கோல நிலைகளெல்லாம் மாற்றி போடுவதற்கு நீங்கள் இன்னும் ஆசை வச்சிருக்கிறீங்க. ஆனால் இதற்கு இடம் நாங்கள் கொடுக்கணும்ப்பா. உம்மை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிற நாங்கள் உம்முடைய சத்தத்தை மெய்யாகவே கேட்டு நாங்கள் இருக்கும் நிலையை விட்டு எழுந்து உமக்கென்று எங்களுடைய இதய கதவுகளை திறக்கும் பொழுது நீர் உள்ளே வருவது உறுதியாகிறது. ஆண்டவரே, அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு இருக்கட்டும் சுவாமி.
உம்முடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து நாங்கள் புறப்படுவதற்கு ஆயத்தமாகிற பிள்ளைகளாக உம்முடைய சத்தம் மாத்திரம் கேட்கட்டும், உம்முடைய விருப்பம் மாத்திரம் நிறைவேறட்டும் என்ற வாஞ்சையோடு புறப்பட கிருபை செய்யும். ஆசீர்வதித்து அனுப்பும். இயேசுவின் வாயிலாய் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.